வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் நெத்தலி கருவாடுல ஒரு தக்காளி தொக்கு செய்ய போகிறேன். நெத்தலி கருவாடும் தக்காளியும் போட்டு ஒரு தொக்கு செய்ய போகிறேன். ஈஸியானது, சுவையாகவும் இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் பாருங்க, நான் என்னென்ன எடுத்து வச்சுக்கொண்டு நெத்தலி கருவாடு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்குள்ள கொஞ்சம் ஏற்கனவே கருவாடில் உப்பு இருக்கும், அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கறி பவுடர் போட்டுக்கிறேன். சேர்த்து குழைக்க போகிறேன். பாருங்கள், கருவாடுல ஏற்கனவே கருவாடு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நெத்தலி கருவாடு நிறைய தரம் தண்ணியில் கழுவி நல்லா க்ளீன் பண்ணி தலை எல்லாத்தையும் நீக்கி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்க, நல்ல சின்ன கருவாடு தான். ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தபோது உறவினர்களாக கொண்டு வந்து தந்தவே கருவாடு, வேறு பொருட்களோட கருவாடு கொண்டு வந்து தந்தவே. அப்போ காலமாக நான் எடுக்காமல் இருந்தது. அப்போ இன்றைக்கு எடுத்து ஒரு தொக்கு செய்வோம் கொண்டு போட்டு எடுத்தேன். நல்லா இருக்கும் தொக்கும். பாருங்க, க்ளீன் பண்ணி எடுத்து எல்லாம் போட்டு பிரட்டிக்கிறேன். அதுக்கு நான் எடுத்துக்கிறது ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கிறேன் சின்னதாக. அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். ரெண்டு ரெண்டு மூன்று பல் வெள்ளைப்பூடும், ரெண்டு பச்சை மிளகாயும், கொஞ்சம் கருவேப்பிலையும். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதோட தாளித்து செய்ய போகிறோம். பாருங்கள் தொடர்ந்து வீடியோ. இப்போ நாங்கள் ஒரு பாத்திரத்துக்குள்ளே எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். தாளிக்கிறதுக்கு கணக்கு தேவையில்லை. எண்ணெய் கொதிச்சு வர சீரகம் ஒன்றும் போடலை, நான் கடுகு சீரகம் ஒன்றும் போடலை, வெங்காயம் தான் போட போகிறோம். எண்ணெய் சூடாக வைத்தது. இப்போ நான் வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்க்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர நாங்கள் பச்சை மிளகாயை வெள்ளைப்பூடை சேர்ப்போம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர நான் எடுத்து வச்சிருந்த மூன்று வெள்ளை போட்டு சும்மா நைச்சு போட்டு, கட் பண்ணாமல் நைச்சு போட்டிருக்கிறேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாய் சின்னதாக வெட்டி வச்சிருந்தேன், அதை சேர்க்கிறேன். எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையும் அதுக்கு சேர்க்கிறேன். பாருங்க, வெங்காயம் வெள்ளைப்பூடல் இப்படி வதங்கி வர இந்த பதத்தில் நான் தக்காளியை சேர்க்கிறேன். ஏற்கனவே கருவாட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் நெத்தலி கருவாட்டுக்கு. இப்போ நான் இந்த தக்காளிக்கும் வெங்காயத்துக்கும் கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன். உப்புக்கு தேவையான கறித்தூள் போடுறேன், ஜப்னா கறி போடுறேன்.
இப்போ நான் இந்த தாளிதத்துக்குள்ள கருவாடை, நெத்தலி கருவாடை சேர்க்கிறேன். சின்ன மீன் தான் பாருங்கள். நெத்தலி கருவாடை கொஞ்சம் பெருசும் இருக்குது, சின்ன தான். ஆனால் இது டேஸ்ட்டாக இருக்கும். நெத்தலி கருவாடை பல விதமாயும் கறி வைக்கணும். இது எனக்கு இது பிடிக்கும், இப்படி தொக்கு வச்சு சாப்பிட்றது கருவாடு, நெத்தலி கருவாட்டில். இதை வதங்கி வர இறக்கலாம். பாருங்க, ரெடி. நெத்தலி கருவாடு தொக்கு தக்காளி போட்டு வெங்காயம் போட்டு செய்தோம். ரெடி ஆகிட்டுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு சாப்பாட்டுக்கு ரெடி. நான் தான் ரொட்டியோடு தான் சாப்பிட போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் இப்படி ஒரு சின்ன நெத்தலி கருவாடு கிடைச்சா இப்படி ஒரு தொக்கு செய்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெரிய நெத்தலி என்றால் கொஞ்சம் வெண்ணெயில் பொரிச்சு கிரிச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் நெத்தலி கருவாடு. பாருங்க, நல்லா தொக்கு ஒரு வரமாயே வந்திருக்கு, நல்லா இருக்கு. எல்லாம் அளவாக இருக்குது. ஓகே, பாருங்கள், நெத்தலி கருவாடு தொக்கு, அதாவது வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு தொக்கு செய்தாங்க. நல்லா வர மாதிரி வந்திருக்குது, நல்லா இருக்குது. நான் ரொட்டியோடு சாப்பிட போகிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்தால் கொஞ்சம் இதாக வரும், தனித்தன்மையாக வரும். நாங்கள் தண்ணி சேர்க்கையில் தக்காளி பழம் ஒன்று தான் போட்டாங்க. கூட போட்டால் கொஞ்சம் தக்காளி சட்னி மாதிரி வந்துடும். இது அப்படியே சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். ஒரு வரமாயும் இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கும். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.